செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அவனிதனிலே பிறந்து என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். அருமையான பாடல். பல்வேறு கலைஞர்கள் பல்வேறு ராகத்திலே இந்த பாடலை கையாண்டிருக்கிறார்கள். பிரதிகளிலே அக்ஷர பேதம் கூட காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது வருட பிரதியிலே கடைசி வரியிலே நமக்கு பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே என்று காணப்படுகிறது. தற்பொழுது வருகின்ற பிரதிகளிலே பரம பதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக கையாண்டிருக்கிறார்கள். அது இந்த எப்படி எழுதினார் என்பது ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், at the time of writing myself and God only knows, now God only knows, we do not know என்று கூறுவார்கள். ஒரு புலவன் எதற்காக இப்படி எழுதினார் என்று கேட்கும் பொழுது அவர் அளித்த பதில் இது. அப்படி இதை எழுதும்போது அருணகிரிநாதருக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். இப்பொழுது ஆண்டவருக்குத்தான் தெரியும் எது சரியானது என்று. எல்லாவற்றிலும் இனிமை இருப்பதால் நாம் அதை ஏற்றுக்கொண்டு பாடலை தொடங்குவோம். சந்தம். தனன தன தான தந்த தனன தன தான தந்த தனன தன தான தந்த தன தான.
தனன தன தான தந்த தனன தன தான தந்த தனன தன தான தந்த தனத்தான. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அமிர்தரசமே மிகுந்த குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அமிர்தரசமே மிகுந்த குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா.
பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்தும் இளையோனாய். இந்த பூமியிலே பிறந்து, அவனி என்றால் பூமி, பூமியிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து, மதலை என்றால் குழந்தை, குழந்தை எனவே தவழ்ந்து, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது மதலைதான். அழகு பெறும் வகையில் நடைப்பழகி, அந்த ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும் பொழுது குழந்தைகள் அழகாக நடக்கும். அது அது மெதுவாக எந்திருந்த உடனேயே மனதிலே அதற்கே மகிழ்ச்சி பொங்கும். நாமும் பெரியவர்களைப் போல் நிற்க முடிகிறது என்று ஒரு தைரியத்தை கொடுக்கும். இளைஞனாய் இளைஞனாக ஆகி அரு மழலையே மிகுந்து என்று ஒரு பிரதிகளிலே இருக்கிறது. மற்றொரு பிரதியிலே அமிர்த ரசமே மிகுந்து என்று இருக்கிறது. அரிய மழலை சொல்லே மிகுந்து வர, இந்த குழந்தைகளிலே மழலை ஒரு எட்டு ஒன்பது வயது வரைக்கும் கூட இருக்கும். இந்த அமிர்த மொழியே சொல்லும் பொழுதே கேட்பவர்களுக்கு அமிர்தமாக இனிக்குமா. தன்னுடைய குழந்தை பேசுகிறது என்றாலே எந்த தாய்க்குத்தான் விருப்பம் இருக்காது. ஆகையால் அமிர்த மொழியே மிகுந்து என்று நாம் பாட்டிலே கொள்ள வேண்டும். குதலை மொழியே புகன்று, குதலை மொழிகளே பேசி. குதலை மொழி என்றால் அந்த பேச்சிலே முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அப்பாவை பார்த்தோ மற்றும் மாமாவை பார்த்தோ கேட்கும், நாளைக்கு வந்தியே அதுபோல் நேற்றும் வருவியா என்று கேட்கும். அதற்கு இந்த கால வித்தியாசங்கள் தெரியாது. ஆனாலும் அதை உச்சி மோந்து ஆஹா என்ன அழகாக பேசுகிறது என்று மெச்சுவோம். மற்றும் அந்த குழந்தை அப்பாவை கூப்பிட்டு, பள்ளியிலே நான் இது படித்தேன், இது இது உனக்கு தெரியுமாப்பா, இங்கே வா அப்படி என்று கூப்பிட்டு ஒவ்வொன்றாக சொல்லும். அதிலே சந்தோஷப்படுவார்கள். இந்த அன்பு குழந்தைகளிடம் தாய் தகப்பன்களுக்கு அதிகமாக உண்டாகும். அதிலே பிரதிபலனை எதிர்பார்க்காமல் அன்பு. மனைவியிடம் கொள்ளும் அன்பிலே இவருக்கு இன்பம் பிறக்கலாம். ஆனால் அந்த அன்பிலே தனக்கு மட்டும் மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆகையால் குழந்தைகள் மொழிகள் எப்பொழுதுமே இன்பத்தை அளிக்கக்கூடியது. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தன்னுடைய குழந்தைகளாக இருந்தால்தான் ஆன்மாக்களுக்கும் மனிதர்களுக்கும் இது பிடித்தமாக இருக்கும். பக்கத்து வீட்டு குழந்தைகள், நாம் ரயிலிலே பயணம் செய்யும் பொழுது இரவு நேரங்களிலே சில குழந்தைகள் அழுதால் பல பேருக்கு எரிச்சல் உண்டாகும், இரவிலே இப்படி அழுது கொண்டிருக்கிறது, நம்மளுடைய தூக்கம் போய்விட்டதே என்று. ஆனால் அதே நம் குழந்தையாக இருந்தால் அந்த தூக்கத்தையும் பொருட்படுத்தாதபடிக்கு அதை கவனிப்போம். இப்படியாக குழந்தைகள் வளர்ந்து வருகின்றன என்பதை அதிவிதமதாய் வளர்ந்து, அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து. இதிலே சில குழந்தைகள் எட்டு வயதிலேயே அறுபது கிலோ எடை உள்ளதாக மாறிவிடுகிறார்கள். அப்படி இருக்கப்படாது. அந்த எப்படி எப்படி அளவு இருக்க வேண்டுமோ அந்த சொல்லுவார்கள், இப்படி கையை மடித்து கொண்டால் இவ்வளவு அளவு இருக்க வேண்டும், கை விரல் இவ்வளவு, மூக்கு இவ்வளவு நீளம், இப்படியெல்லாம் அந்தந்த வயதுக்கு ஏற்ப அளவு இருக்கிறது. அப்படி வளர வேண்டும். பதினாறாய் வயதும் பதினாறு ஆகி சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர். சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளே நினைந்து துதியாமல், அவர்களுடைய திருவடிகளையே நினைந்து துதிக்காமல், தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உடன்று திரியும் அடியேனை உன்றன் அடிசேராய். மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா முருகா? மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு. இங்கே முருகன் அருணகிரிநாதருக்கு சொல்லிய உபதேசம் சும்மாயிரு சொல்லற என்றார். அதைத்தான் இதிலே கூறப்படுகிறார். சும்மாயிரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு. பிறைச்சந்திரன், அருகம்புல், கங்கை, தும்பைப்பூ இவையெல்லாம் தன் மணிமுடியின் மீது மேல் அணிந்த மகதேவர், மகாதேவர் சிவபிரான் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா.
மனம் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே முருகா, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியெதிரவே நடந்த கடல் வீரா, இந்த உலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கடல் அணிந்த வீரனே முருகா, பரமபதமாய செந்தில் மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே, முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் சிறப்பாக அருணகிரிநாதர். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அமிர்தரசமே மிழுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உடன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேரா. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேராய். பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.